தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கடவுளுக்கு உரியதாக இருக்கிறது. ஆடி மாதம் அம்மனுக்கும், ஆவணி மாதம் சூரிய பகவானுக்கு உரிய மாதமாக இருக்கிறது. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் ஆன்மீக ரீதியாக சில செயல்களை செய்ய வேண்டும், சில செயல்களை செய்யக்கூடாது என்று இருக்கிறது. இதனை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய Murugan Aaradhanai சேனலை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். நீங்க முருக பக்தர் அப்படின்னா ஓம் முருகா என்று சொல்லுங்க. முதல் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னவென்று தெரிஞ்சுப்போம். புரட்டாசி மாதத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்யக்கூடாது. ஆனால் அறுபதாம் கல்யாணம், வளகாப்பு, காது குத்துதல் போன்ற நிகழ்ச்சிகள் செய்யலாம். வாடகை வீட்டுக்கு குடி செல்லக்கூடாது. புதிதாக வீடு கட்ட, வாஸ்து பூஜை செய்வது, கிரக பிரவேசம் போன்றவை புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாது. புதிதாக தொழில் தொடங்கவும் இந்த மாதம் ஏற்றதாக இருக்காது. அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது. துக்க வீட்டிற்கு சென்றால் அவர்கள் வீட்டில் சாப்பிடக்கூடாது. பெண்கள் ருது ஆகியிருக்கும் வீட்டிலும் சாப்பிடக்கூடாது. பதினாறு நாட்கள் கழித்து சடங்கு மற்றும் சம்பிரதாயங்கள் செய்திருந்தால் தான் சாப்பிட வேண்டும். புரட்டாசி மாதம் செய்ய வேண்டியவை என்னவென்று அறிந்து கொள்வோம். பெருமாள்வழிபாடு, நவராத்திரி பூஜை போன்றவை செய்யலாம். நவராத்திரியின் கடைசி நாளான விஜயதசமியில் குழந்தைகளுக்கு புதிதாக கல்வி கற்றுக்கொள்ள ஆரம்பிப்பது சிறந்தது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசை என்று பெயர். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பின் அமாவாசை வரை வரக்கூடிய பதினைந்து நாட்கள் மகாலய பட்சம் என்று கூறுவார்கள். இந்த நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட உகந்த நாளாகும். சனி தோஷம் உள்ளவர்கள் சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டு வந்தால் தோஷம் அனைத்து நீங்கி நன்மை நடக்கும். சனிக்கிழமை அன்று விரதம் இருப்பவர்கள் அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு நெற்றியில் திருநாமம் வைத்து ஓம் நமோ நாராயண நமஹா என்னும் மந்திரத்தை கூற வேண்டும். அன்று முழுவதும் எளிமையான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். பெருமாளுக்கு உகந்த துளசி மாலையை அணிவிக்க வேண்டும். வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று பெருமாளின் ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்யலாம். வீட்டில் பெருமாள் மந்திரங்கள் படிப்பது நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வர். மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும். குழப்பமான மனம் தெளிவாகும். செல்வ செழிப்பு உண்டாகும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பெருமாளின் அருளை பெற்றிடுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய Murugan Aaradhanai சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க.